கூடிய வண்ணமயில் கல்பனா சுரேன் அவர்கள் 25 ஆண்டுகளாக யோகா மற்றும் தியான பயிற்சியில் இருக்கிறார். தனியார் வங்கியில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். ஆயுர்வேத வாழ்வியல் ஆலோசகர் மற்றும் நிறைய விஷயங்கள் இவர் செஞ்சிட்டு இருக்காரு. ஜோதிட ஆய்வாளர். இவருடைய முதல் கவிதை தொகுப்பு நூல் கவிதை நூல் விடியல், அப்புறம் மினியேச்சர்ஸ், அப்புறம் லியூமினாரிட்டிஸ் அப்படின்னு 2 ஆங்கில நூல்கள் வேற நூலினி பதிப்பகம் வழியாகவும், அடுத்து ஒளித்துளிகள் ஹைக்கூ நூல், சாளரத்தின் வழியே சூரியன் லிமரைக்கு நூல், இதெல்லாமே நூலேணி வழியா வந்தது. நிலாமகள் தன்முனை கவிதை நூல், இதுவும் நூலேணி வழியா வந்திருக்கு. இப்போது திருக்குறளின் ஒரு மீள் வாசிப்பாக வீடு அப்படிங்கிற ஒரு நூலையும் எழுதிட்டு வராங்க. இப்பொழுது தன்னுடைய ஹைக்கூ கவிதைகளை தர வருகிறார் கல்பனா. வருக.
நன்றி ஆனந்தி. முதலில் இந்த Thinai Americaவும் நூலேணி பதிப்பகமும் சேர்ந்து நடத்தும் இந்த கவியரங்கத்துல கலந்துக்கிறது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. திரு ராஜா சார் அவர்களுக்கு, நூலேணி பதிப்பகம் திரு ராஜா சார் அவர்களுக்கு ரொம்பவே நன்றி சொல்லணும். நான் இதை ஒரு வாய்ப்பா கருதி ராஜா சாருக்கு மிக்க மிக்க நன்றி. ஆனந்தி தோழி அவர்களுக்கு நன்றி. ஏன்னா இந்த கவியரங்கத்தை மட்டுமல்ல, எங்க எல்லாரையும் ஒன்று சேர்த்து இந்த நூலை தொகுத்த ஆனந்தி அவர்களுக்கு மிக்க நன்றி. Thinai Americaவுக்கும் மிக்க மிக்க நன்றி. இப்பொழுது என்னுடைய கவிதைகளில் 10 நான் வாசிக்கிறேன். முதலில், தனித்து வந்த பின் விடுதலை உணர்வில் சிறகடிக்கும் சருகு, அணைக்கும் சூரியன் உருகி உருகி காதலிக்கும் இறுகிய பனிக்கட்டி, பட்ட மரம் வர காத்திருக்கும் நிழல், பட்ட மர கிளையில் வந்தமரும் குருவி பசுமை நினைவுகள், உறவை தேடி தலைவிரித்து காத்திருக்கும் ஒற்றை பனைமரம், ஆட்டுவிக்க இலைகளின்றி ஏமாறும் காற்று குளிர்காலம், பூசை முடிந்த பின் தனித்து விடப்படும் சாமி, கரை தொடும் அலை பேதமின்றி முத்தமிடும் கருப்பு கால்களை, கை அருகில் பூ தொலை தூரத்தில் நிலா இரண்டும் அழகு, கூரைக்குள் வேகமாய் நுழையும் மழை காத்திருக்கும் பாத்திரங்கள். நன்றி.
மிகச் சிறப்புடா, மிகச் சிறப்பு. உங்களுடைய கவிதைகள், ஒவ்வொருவருடைய கவிதைகள், உங்க நம்ம 7 பேர்ல நான் இப்போ நானும் அதுல ஒருத்தியா இருக்கிறதுனால உங்க 6 பேருடைய கவிதைகளுமே ஆங்கிலத்துல யூனிக்னஸ் சொல்லுவோம் இல்லையா, தனித்துவமான ஒரு பொருண்மையோட எல்லாரும் எழுதியிருக்கிறீங்க. அதுக்கு முதல்ல வாழ்த்துகள். தோழி வாசிச்ச கவிதைகள்ல எல்லாமே சிறப்பு என்றாலும் இந்த ஆட்டுவிக்க இலைகள் இன்றி ஏமாறும் காற்று, இங்க என்ன சொல்ல வராங்கன்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே இங்க குளிர்காலம் வந்துருச்சு. எல்லா மரமும் வந்து இலையுதிர் காலமாக பட்ட மரமாக நிற்கிறது என்பதை ரொம்ப பாந்தமாக எழுதியிருக்கிறாங்க. தோழமைக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துகள். தொடரட்டும்டா தங்களுடைய தமிழ் பணி.